1947 சுதந்திரத்தின் போது பாகிஸ்தான் படைதான், அது ட்ரைபல் ஆர்மி என்று சொன்னாலும் பாகிஸ்தானால் அனுப்பி வைக்கப்பட்ட படைதான். அவர்கள் காஷ்மீருக்குள் வந்த பொழுது அதை தடுத்து நின்று அவர்களுக்கு எதிராக போராடியது காஷ்மீரி மக்கள், இஸ்லாமியர்கள். இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் அல்ல, இந்திய இராணுவம் அல்ல. பின்னர் தான் துணைக்கு இந்திய இராணுவம் சென்று சேர்ந்தது.
ஓகே.
அதில் எந்த அளவுக்கு என்றால், இன்று இருக்கிற உமார் அப்துல்லா அவர்களினுடைய தாத்தா ஃபரூக் அப்துல்லா அவர்களினுடைய தந்தையார் ஷேக் அப்துல்லா ஜவஹர்லால் நேரு அவர்களை பிடித்து இழுத்து தன் குதிரையில் ஏற்றிக்கொண்டு நாமும் சண்டையிட போவோம் என்று போன அதான் அந்த காஷ்மீரி ஒற்றுமைன்னு சொல்கிறேன்ல, நமக்குள்ள நம்ம தமிழர்களுக்கிடையே இருக்கிற தமிழ் சார்ந்த ஒற்றுமை, மதம் ஜாதி வேறுபாடு.
ம். ஓகே.
அப்படித்தான் 1947இல் பாகிஸ்தான் ஊடுருவி வந்த பொழுது அந்த பாகிஸ்தான் படைகளை தடுத்து நிறுத்துவதற்கு இந்திய இராணுவம் வந்து சேர்வதற்கு முன்னால் காஷ்மீரினுடைய இஸ்லாமிய மக்கள் தான் பாகிஸ்தான் ஊடுருவலை தடுத்து நிறுத்தி கொண்டிருந்தார்கள். அது அந்த காலம். அந்த சண்டையில் தான் நாம் நேற்று சொன்னது போல அந்த லைன் ஆஃப் கண்ட்ரோலுங்கிறது வருது.
ஆமாம்.
Pakistan POK, Pakistan occupied Kashmir, இன்றைய ஜம்மு காஷ்மீர் என்று வருகிறது.
Kashmir.
1965 யுத்தத்தில் 100க்கு 100% காஷ்மீரத்து இஸ்லாமிய மக்கள், இஸ்லாமியர்கள் என்றல்ல, காஷ்மீர் மக்கள், அதில் இந்துக்களும் இருந்தார்கள், இஸ்லாமியர்களும் இருந்தார்கள். 100க்கு 100% அவர்கள் இந்திய இராணுவத்தோடு நின்றார்கள்.
ஓகே.
இந்திய இராணுவத்திற்கு ஓடியும் நடந்தும் மிதிவண்டிகளிலும் சென்று உளவு தகவல்களை சேகரித்து கொண்டு வந்து அங்கு வருகிறார்கள் இங்கு வருகிறார்கள் என்று பாகிஸ்தான் இராணுவத்தினர் வருவதை பற்றின செய்திகளை செய்ததெல்லாம் சொன்னதெல்லாம் பாகிஸ்தான் இந்திய உளவுத்துறை அல்ல, காஷ்மீரினுடைய முஸ்லிம் மற்றும் இந்து மக்கள் 100க்கு 100% காஷ்மீர் மக்கள் இந்தியாவோடு இருந்தார்கள்.
ஓகே.
1971 வார் யுத்தத்தில் மேற்கு பாகிஸ்தான், கிழக்கு பாகிஸ்தான். கிழக்கு பாகிஸ்தானுடைய அன்றைய மக்கள் தொகை சுமார் 8 கோடி பேர். 8 கோடி பேரும் நம்மை காவல் தெய்வ நாடாக கருதினார்கள். 8 கோடி இஸ்லாமியர்கள் இந்தியாவை காவல் தெய்வ நாடாக கருதினார்கள்.
ஓ. பார்த்து.
ஆனால் தான் நம்மால் வந்து ஒரு தீர்க்கமான வெற்றிகளை பெற முடிந்தது, ஒரு முழு அளவிலான போர்களை நடத்த முடிந்தது.
ம். பெற.
மீண்டும் இதை சொல்றது கூறியது கூறல் அல்ல. 1947இல் ஊடுருவி வந்த பாகிஸ்தான் படையினர்னே சொல்லலாம். அது பாகிஸ்தான் அணியினரை தடுத்து நிறுத்துவதற்கு காஷ்மீரத்து இஸ்லாமிய மக்கள் தான் முன்னால் சென்று நின்றார்கள்.
அதிலும் ஷேக் அப்துல்லா முன்னாடியே போனார். உமார் அப்துல்லா அவனுடைய தாத்தா முன்னாடி போனார். ஜவஹர்லால் நேரு இழுத்துட்டு போக அவர் முயற்சி பண்ணார். 65 தேர்தலில் 100% இஸ்லாமிய மக்களும் இந்திய இராணுவத்திற்கு துணையாக நின்றார்கள். இந்திய இராணுவத்திற்காக உளவு தகவல்கள் எல்லாம் சேகரித்து கொடுத்தார்கள். 71ஆம் ஆண்டு போரில் கிழக்கு பாகிஸ்தானினுடைய 7.5-8 கோடி இஸ்லாமியர்களும் இந்தியாவை காவல் தெய்வ நாடாக கண்டார்கள். இது அன்றைய களநிலை.